ஏய், இன்னைக்கும் புளிக்குழம்பா? என்ன புளிக்குழம்பு வச்சிருக்க இன்னைக்கு நீ?
அதுல என்ன காய் கிடக்கு?
இதுல என்ன வெண்டைக்காய் கிடக்கு.
வெண்டைக்காய் புளிக்குழம்பு.
அப்ப நேத்து ஒரு புளிக்குழம்புன்னு கொண்டு வந்துச்சு, அது என்ன குழம்பு?
நேத்து என்ன காய் இருந்துச்சு?
நேத்து முருங்கைக்காய் கடந்தது.
முருங்கைக்காய் புளிக்குழம்பு.
முந்தா நேத்தும் புளிக்குழம்பு தான் ஒண்ணு வச்சா, அது என்ன புளிக்குழம்பு?
இங்க பாருங்க, முந்தா நேத்து என்ன குழம்பு வச்சன்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா நாளைக்கு கத்திரிக்காய் புளிக்குழம்பு.
ஏன் டெய்லி புளிக்குழம்பு தான் செய்வியா? ஒரே மாதிரி புளிக்குழம்பு செய்ய போர் அடிக்கல?
நான் தான் ஒரு குண்டா ஃபுல்லா புளிக்குழம்பு வச்சு ஃப்ரிட்ஜ்ல வச்சிருவேன்ல. அன்னன்னைக்கு எனக்கு என்ன காய் கிடைக்குதோ அதை கட் பண்ணி போட்டு குழம்பா எடுத்துட்டு வந்து கொடுத்துருவேன்.
என்னது மொத்தமா செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருவியா? ஆனா நீ கொண்டு வைக்கும் போது ஃப்ரெஷ்ஷா இருக்குமே.
அதுவா, அது ஒண்ணும் இல்லைங்க. அப்பப்ப காயை கட் பண்ணி கொஞ்சம் தாளிச்சு போட்டு எடுத்துட்டு வந்து ஃப்ரெஷ்ஷா கொடுத்துருவேன் உங்களுக்கு டெய்லி.
வாரம் ஃபுல்லா ஒரே புளிக்குழம்பு செஞ்சு எடுத்துட்டு வந்து வைக்கிறியே, இது உனக்கே நியாயமா இருக்கா சொல்லு?
நீங்க சொல்றத பார்த்தா விஜயகாந்தும் ரஜினிகாந்தும் அண்ணன் தம்பின்னு சொல்வீங்க போல இருக்கே.
ஏண்டி, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? இதுக்கு அதுக்கு எங்கேயாவது சம்மந்தம் இருக்கா? நீயே சொல்லு பாப்போம்.
ஒண்ணு இல்லைன்னு தெரியுதுல்ல, அதே மாதிரிதான் கத்திரிக்காய் புளிக்குழம்பு தனி, முருங்கைக்காய் புளிக்குழம்பு தனி. தனித்தனியா தான் நினைக்கணும், ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்க்க கூடாது.
அடியே, உனக்கு சோம்பேறித்தனம் சமைக்கிறதுல, அதனாலதான் மொத்தமா புளிக்குழம்பு வச்சுட்டு டெய்லி என் தலையில புளிக்குழம்பாவே எடுத்துட்டு வந்து கொட்டுற. இது எங்க போய் முடிய போதோ எனக்கு ஒன்றும் புரியல.